Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வைக்கிறது தாங்க மெயினாக பார்க்க போகிறோம். முதல்ல பருப்பை எடுத்து அலசிட்டு பூண்டு நாலு பல், மஞ்சள் சீரகம் போட்டு அதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை கப்பு தனியாவை எடுத்து நல்லா பொன்வரவலாக வறுத்துக்கணுங்க. இதுதான் சாம்பாருக்கு கடைசியில் சேர்த்த போகிறோம். அதே கப் அளவில் ஒரு கப்பு கடலப்பருப்பு போட்டு அதையும் பொன்வரவலாக வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வறுத்துக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வறுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுட்டு வறுத்துட்டு அதோட ஒரு பத் ஒரு கப்பு கருவேப்பிலையும் பச்சை வ நிறம் போகிற வரைக்கும் வறுத்துடணுங்க. அதை ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் ஒரு பத்து போட்டுட்டு தக்காளி ஒரு ரெண்டு போட்டுட்டு அதை வதக்கிக்கலாங்க. அதை வதக்கிட்டு கத்திரிக்காயும் போட்டு வதக்கலாங்க. கத்திரிக்காவை எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு சாம்பார் வச்சா மணமாக இருக்கும்னுட்டு அதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. அது வதங்கின உடனே ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு அதையும் வதக்கிடலாங்க. வதக்கிட்டு வேக வச்ச பருப்பு தண்ணியை அதில் இருத்து ஊற்றிட்டு அது வேகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் விடலாங்க. அதுக்குள்ளே நம்ம பருப்பையும் கடைஞ்சி எடுத்துட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த பருப்பை அதில் ஊற்றிடலாங்க. அது காய் கொஞ்சம் சேர்ந்து வர வரைக்கும் விட்டுட்டு மசாலாவை அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. உப்பு தேவையாக இருக்கிற தேவையான அளவுக்கு போட்டுட்டு அதுவும் கொதி விட்டுடலாங்க. ஒரு கொட்டை புளி ஊற வச்சு கரைச்சி அதில் ஊற்றிடலாங்க. ஊற்றி அது கொதி வர வரையும் விட்டுடலாங்க. நமக்கு ரெண்டு ஸ்பூன் அந்த பவுட்ரு போதுங்க. அந்த ரெண்டு ஸ்பூன் எடுத்து அந்த கொதிக்கிற குழம்புல விட்டு கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிடலாங்க. மீதி மசாலாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சாம்பார் வைக்கும்போது நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி குசு தூவிட்டோம்னா சுவையான சாம்பார் ரெடிங்க. முதல்ல ஹோட்டல் சாம்பார்னு வச்சுருக்கேன். அது அளவு சாம்பார் பொடி வேறங்க, இது வேறங்க. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.